சற்று முன் வெளியான செய்தி, மக்களே உஷார், ரெட் அலர்ட். இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி இந்த வீடியோ தொகுப்பில் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து நம்ம கனமழை தொடர்பான செய்தியாக இருக்கட்டும், பள்ளி கல்லூரி விடுமுறை செய்தி தொடர்பான இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். கனமழை காரணமாக நாகை, மயிலாடுதுறை, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 940 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தென்மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. முன்னதாக மணிக்கு 30 கிலோமீட்டரில் நகர்ந்து வந்த நிலையில் தற்போது வேகம் குறைந்துள்ளது. இலங்கை திருகோணமலையிலிருந்து தென்கிழக்கே சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே 880 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 1050 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். புயலாக வலுப்பெறுமா என்பது குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் ஓரிரு காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த அளவுக்கு ரெட் அலர்ட் காரணமாக இன்று 2 மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாகை மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மயிலாடுதுறை மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி மாவட்ட காரைக்கால் பகுதி பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.